ஜூன் 4 தென் சென்னை என்ன சொல்லும் மேடம்?
தென் சென்னைன்னு இல்ல, ஜூன் 4 வெற்றி செய்தியை பாரதிய ஜனதா கட்சி NDA கூட்டணிக்கு மத்தியிலும் இருக்கும், மாநிலத்திலும் இருக்கும். அவ்வளவுதான். தென் சென்னையிலும் வெற்றி இருக்கும், அதுல ஒன்னும் சந்தேகம் இல்லை.
ஜூன் 4 தென் சென்னை உங்களோடது இல்லைங்களா? அதனால
இல்ல, அதான் தென் சென்னையில் வெற்றி இருக்கும், நிச்சயமான வெற்றி இருக்கும்.
if suppose madam, if suppose அப்படின்னா கவர்னர் வந்து வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஏதாவது இருக்குமா?
இல்ல, எனக்கு அந்த ஃபீலிங்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சியா இப்போ தாய் வீட்டுக்கு திரும்பி வந்த சகோதரி போல எங்க அண்ணன் கூடயும் தம்பி கூடயும் உட்கார்ந்துருக்கேன் நானு. அதனால எனக்கு அதுல ஏன்னா அப்படி கவலைப்படக்கூடிய அளவிற்கு தமிழக மக்கள் எங்களை வைக்க மாட்டார்கள் என்பதில் அது எனக்கு ரொம்ப தெளிவா இருக்கேன் நான். அதனால அது மாதிரி நாங்க வந்து சிந்திக்கிறதெல்லாம் இல்ல. எண்ணி துணிக கருமம் தான், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குதான். ஆனா துணிஞ்சிட்டோம். ஏன் துணிஞ்சோம்னா எங்க கட்சி அந்த அளவிற்கு பலமாக இருக்கிறது மட்டும் இல்ல, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறது என்பதுதான். துணிச்சலா ஒரு ஆளுநர் பதவியை விட்டுட்டு வரோம்னா தொண்டர்களுக்கு மரியாதை இருக்கிற கட்சிக்கு தான் அப்படி வர முடியும். பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களால் மட்டும்தான் இப்படிப்பட்ட முடிவை துணிச்சலா எடுக்க முடியும். அதுல நான் ஒரு சாதாரண தொண்டர், அவ்வளவுதான்.
மேடம், ஜெயலலிதா வந்து ஒரு இந்துத்துவ தலைவர் என்று அண்ணாமலை ஒரு விமர்சனம் செய்து அதிமுக அதை கடுமையா எதிர்த்திருக்காங்க. அவருடைய நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது மாநில தலைவராக இருந்திருக்கீங்க, அவர் ஒரு இந்துத்துவ தலைவராக நீங்க பாக்குறீங்க.
நிச்சயமா சொல்றேன், அவர் ஒரு இந்து மதம் மீது மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துத்துவ தலைவர் தான். அதை இன்று அவர்கள் எதிர்க்கலாம். ஆனா அவங்க அம்மா அவங்க இருக்கும்போது சொன்னதை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள் யாருமே எதிர்க்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். அவர்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா எல்லா இடங்களிலும் நீங்க பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல குடமுழுக்கு நடத்துவதா இருக்கட்டும், கரசேவகர்களுக்கு பாராட்டு தெரிவித்ததா இருக்கட்டும், கரசேவையை காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது இது தவறு என்று மிக துணிச்சலான குரல் எழுப்பியதாக இருக்கட்டும், ராமர் கோயில் தேவை என்று தனது தொண்டர்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பியவர் அவர். அன்று ராமர் கோயில் கட்டியதில் அதற்கு ஆதரவு தெரிவித்த மிகப்பெரிய இந்துத்துவ அழுத்தமான நம்பிக்கையுடைய இந்துத்துவ தலைவர் அவர். அதே மாதிரி கோயில்கள் எல்லாம் அன்னதானம் போட்ட தலைவர் அவர். அதனால மிக தெளிவாக அதே மாதிரி ராமசேதுக்கு மற்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றவர்களை எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதற்கு ஆதரவு தெரிவித்தவர். ஆக இதற்கு எவ்வளவோ காரணங்களை எங்களால் முன்னிறுத்த முடியும். அதனால நிச்சயமா அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு இந்த ராமர் கோயில் எங்களது கனவு, இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார். ஏனென்றால் அப்படி சொல்வதற்கான அடித்தளம் இருக்கிறது. கரசேவையை பாராட்டி இருக்கிறார், ராமர் கோயில் வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். கரசேவையில் ஈடுபட்ட தொண்டர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும் பொழுது அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். அதனால எங்களது நிச்சயமான நம்பிக்கை, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இன்று இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று அவர் ராமனை கும்பிட்டு விட்டு நமது இந்தியாவின் பல நூறாண்டு கனவு நனவாகி இருக்கிறது என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்பது எங்களது அழுத்தமான நம்பிக்கை.
நீங்க சொல்றீங்க அவர் இந்துத்துவ தலைவர்னு, அதிமுக இருக்க மாட்டேங்குது.
இல்ல, அண்ணா திமுக அவங்க அதே அண்ணா திமுகவோட கொள்கையில அந்த தலைவர்கள் இருந்தாங்க. நான் என்ன கேக்குறேன், அவர் கர சேவையை ஆதரித்த போது அங்கே உள்ள இன்னைக்கு எதிர்ப்பு பேசுறவங்க எல்லாம் எதிர்த்தாங்களா?
இல்ல, பாஜக குறுகிய வட்டத்துக்குள்ள அவங்களை அடைக்குது அப்படின்னு.
இல்ல, குறுகிய வட்டம் இல்ல, இது பெரிய வட்டம். இது நாங்க அவரை வந்து இன்னும் பறந்துபட்டு இந்தியா முழுவதும் அவர்களை கொண்டு செல்ல விரும்புகிறோம். நீங்க பெரிய வட்டம், இது குறுகிய வட்டத்துல தான் நீங்க அந்த அம்மாவை வைக்க முயற்சி செய்கிறீர்கள். நாங்கள் பெரிய வட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்ல விரும்புகிறோம் என்பதுதான் எங்களது கருத்து.
மேம், இப்ப இந்துத்துவ தலைவருங்கிற சொல்லும்போது தொடர்ந்து முந்திக்கிட்டு அதிமுக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
2016.
நீங்க சொல்ற இந்துத்துவ தலைவருக்கும் அவங்க எதை இந்துத்துவத்தை எதை பாக்குறாங்கிறது தொடர்ந்து கண்டனம் தெரிவிக்கிறதுக்கான காரணம் எதை பாக்குறாங்க?
இல்ல, இந்துத்துவான்னு அவங்க வந்து ஒரு மத ரீதியாக ஒன்றை மட்டும் அவர்கள் பார்க்கிறார்கள். நாம என்ன நினைக்கிறோம்னா, இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை முறை. இந்த இந்திய கலாச்சாரத்தில் பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றும் ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை அன்னதானம்னா என்ன, அதே மாதிரி நம்மளோட கலாச்சாரத்தை ஓங்கி சொல்வது என்றால் என்ன? ஆக அதை அவர் செய்தார். அதனால் அது அந்த இந்துத்துவத்திற்கு அவர் ஆதரவாக இருந்தார் என்பது.
மேம், அவங்க இந்துத்துவங்கிறத ஒரு மத அடிப்படைவாதங்கிற ஒரு டோன்ல தான் பயந்து இல்ல கண்டனம் இல்ல அவங்க சொல்லல, அந்த கருத்தை சொல்லல.
இல்ல, அதுல அவங்க புரிதலே தப்புன்னு சொல்றேன். இல்ல, அவங்க
ஆனா அப்படி இல்ல, அதுக்காக தான் அவங்க பயந்து சொல்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கருத்துக்களும் தெரிவிக்கப்படுது. அப்படிப்பட்டதா இந்துத்துவம்?
இல்ல, அப்படி பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாங்க, எவ்வளவு ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள், கால நேரத்தை எவ்வளவு சிறப்பாக பின்பற்றினார்கள். நீங்க உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கும், கால நிர்ணயம் செய்து அதே நேரத்துல தான் tamilnadu முழுசும் எல்லாரும் நாமினேஷன் தாக்கல் செய்யணும்னு அவங்க நேரடியா சொன்னாங்க. ஆனா நான் இன்னொரு கேள்வி கேட்டேன் ஒரு பேட்டியில, இன்று இந்துத்துவாயை எதிர்க்கிறோம், சனாதானத்தில் உள்ள நம்பிக்கையை நாங்க, சனாதானம்னா நீங்க சொல்ற மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்ல, அது வந்து ஒரு வாழ்க்கை முறை, ஒரு நேர்மையான வாழ்க்கை முறை எதிர்க்கிறோம்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் போய் நாமினேஷன் தாக்கல் செஞ்சாங்கன்னு என்று சொல்லட்டும். நான் தென் சென்னையில எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, அதனால நான் ஒரு நேரத்தை குறிச்சு கொடுக்கறேன். இல்ல இல்ல, தென் சென்னை வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஏற்கனவே அந்த நேரத்தை தான் குறிச்சு கொடுத்திருக்காங்க, ஏன்னா அது நல்ல நேரமா. ஆக நீங்க இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நான் மறுபடியும் சவால் விடுகிறேன், எல்லாரும் நல்ல நேரம் தான். இப்ப அதுல 2-3 நாள் இருந்தது, நாங்க என்னைக்கு போட்டோமோ அன்னைக்கு தான் போட்டி போட்டு அவங்க எல்லாம் செய்யணும். நாங்க நேரடியா சொல்றோம், நாங்க வந்து இந்து மதத்தை பின்பற்றுகிறோம், எங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கு வந்து இந்து மதம் இல்லை, எங்களுக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறது. என்பட்ட எங்களுக்கு சிறுபான்மை மக்கள்லாம் எங்ககிட்டயும் வேட்பாளர்களா இருக்கிறாங்க, ஆன்மீக நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, அதனால நாங்க நேரத்தை பின்பற்றோம், நேரடியா சொல்லிட்டோம். ஆனா இவங்க வந்து நாங்க எங்களுக்கு எல்லாம் நம்பிக்கையே இல்லை, நாங்கெல்லாம் பகுத்தறிவுனாலே ஏதோ மத நம்பிக்கைக்கு எதிரானதுன்னு பேசிக் கொண்டிருப்பவர்கள். நல்ல நேரம் பார்த்தா நீங்க செய்றீங்க.
ஸ்டாலின் கூட்டத்தை என்னைக்கு ஆரம்பிச்சாரு? நான் உங்களுக்கு பஞ்சாங்கத்தை எடுத்து காண்பிக்கிறேன். நேர கால அவகாசம் எல்லாம் பார்த்துதான் ஆரம்பிக்கிறாங்க. இதை நான் சவாலாவே விட முடியும் என்னால. அதனால அவங்க சொல்வது எல்லாமே போலி மதவாதம் என்பதைத்தான் நாங்க சொல்கிறோம். மதச்சார்பின்மை, போலி மதச்சார்பினை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையான மதச்சார்பின்மை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப 2016 கம்பேர் பண்ணும்போது, 2019 கம்பேர் பண்ணும்போது மோடியினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு வந்து குறைந்திருக்கிறதா உங்களுக்காக 2014 ஸ்ட்ராட்டஜிஸ்டா வேலை பார்த்து பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. அது 2019 இருந்த அந்த இது வந்து பாத்தீங்கன்னா மோடிக்கு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்ப குறைஞ்சிருக்கிறதா அவர் சொல்றதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, நிச்சயமா பாஜக தான் ஆட்சிக்கு வரும்.
ஆட்சி வரும்னு சொன்னாரு.
பாஜக அப்பனா யாரு?
மோடியினுடைய தனிப்பட்ட இல்ல
அதாவது அதுல ஒரு விவாதத்திற்கு அவர் சொன்னா கூட அவர் அழுத்தமாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? மோடிக்கு எதிராக அதே இணையாக ஒரு தலைவரை நீங்க காண்பிக்க முடியுமா? நீங்க ஒரு தலைவரை காண்பிச்சிருங்க, அப்புறம் நான் அவரோட செல்வாக்கை பத்தி பேசுறேன்னு அவரு சொல்றாரு. அதனால அவர் சொல்றதை நீங்க மாற்றி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மதிப்பும் மரியாதையும் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அவர் தனிப்பெரும் தலைவராக இந்தியாவில், பாரத தேசத்துல மட்டும் இல்ல, உலகத்திலேயே அவர் மதிக்கப்படுகிறார் என்பதை நீங்க பல அயல்நாட்டு தலைவர்களோட பேட்டி இப்போ இணையதளங்கள்ல வருகிறது, நீங்க பாக்குறீங்க. நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்திய பொருளாதாரத்தை 3வது இடத்திற்கு கொண்டு சென்றதாக இருக்கட்டும், கரோனாவிற்கு பின்னால, அதாவது நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் IMF சொல்லுது, பிரான்ஸ், ஜப்பான், லண்டன், இங்கிலாந்து, அமெரிக்கா எல்லாம் பின்தங்கிட்டாங்க கரோனாக்கு அப்புறம். ப்ரோஆக்டிவ் மெஷர்ஸ்னால கரோனாவுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சினால் இந்திய பொருளாதாரம்னு பேசுறாங்க. இதெல்லாம் நாம ஏன் மறக்கிறோம்? மருத்துவராகவும் நான் சொல்றேங்க, ஒரு மிகப்பெரிய கொடுமையான கரோனாவிற்கு அப்புறம் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவது என்பது மிக சிரமமான காரியம். அதை தனது ஈடுபாடோடு செய்திருக்கிறார். அதனாலதான் இன்று யாருக்கும் இந்தி கூட்டணிக்கான அவநம்பிக்கை ஏற்படலாம், ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஏதோ ஃபேஸ் ஏற ஏற இவங்களோட ஃபேஸ் அவங்களுக்கு ஃபேஸ் ஏறுதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, பல முகம் ஏறும்போது தன் முகம் வருகிறது நினைக்கிறாங்க. மோடி முகம் தாங்க இன்னைக்கு ஒரு முகமாக மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாக்களித்திருக்கிறார்கள். நிச்சயமாக 4ஆம் தேதி இதே மாதிரி நாங்கெல்லாம் உட்கார்ந்து பிரஸ் மீட்ல உங்ககிட்ட சொல்ல போறோம். அதை நீங்க பார்க்கத்தான் போகிறீர்கள்.
வள்ளுவருக்கு காவி இது பண்ற காரணம் பண்ணிட்டு இருக்காரு. வள்ளுவருக்கு காவி உடை வந்து பாத்தீங்கன்னா இப்போ திருவள்ளுவர் நாள்லாம் கொண்டாடி இருக்காரு ஆளுநர் மாளிகையில. அது கடுமையான விமர்சனம் பண்ணிருக்காரு.
இல்ல, அவங்க காவிய வெண்மையாக்குனாங்க, வெண்மை இப்ப காவியாக்கியிருக்கோம், அவ்வளவுதான்.
இல்ல.
காவிய வெண்மையாக்குனாங்க, முதல்ல வெண்மை அல்ல அது. ஏன்னா அவரோட ஒரிஜினாலிட்டி இருக்கு இல்லையா, அதை இவங்க மாத்துனாங்க, நாங்க ஒரிஜினலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், அவ்வளவு.